அவர் முற்பட்டார். அதன் பின்னர் ஆஹ் போலீசார் இந்த இடத்திற்கு வந்து இப்படி ஒரு
இந்த புக்கை நான் ரோபோட்டா மாத்துறேன். இங்கே ரோபோட்டா மாத்துறாயே.
எங்க ஏற்கனவே ரோபோட் தான்டா.
நீ ரோபோட்டா உண்டா? என்ன என்ன?
இன்றைய நாளிலே ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஒன்பதாம் மாசம் ஒன்பதாம் தேதி கொக்குவில், தனிச்சேடி, பிள்ளையாரடி, ஆஹ் சத்துருக்கொண்டான் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த நூற்றி எண்பத்தி ஆறு அப்பாவி பொதுமக்கள் அன்று இராணுவத்தினராலும் ஊர்காவல் படையினராலும் அவர்களோடு சேர்ந்து இயங்கிய ஒற்று குழுக்களாலும் படுகொ**லை செய்யப்பட்ட நினைவு நாளை இன்றைய இந்த பிரதேச மக்கள் தங்களுடைய உறவுகளை இழந்த நாளை இன்றைய நினைவு நினைவேந்தலுக்காக அவர்கள் ஆயத்தம் செய்து கொண்டிருந்தார்கள்.
இல்ல. அம்மாச்சி, நான் உங்க கொல்ல போடுறேன்.
நினைவேந்தலுக்காக அமைக்கப்பட்ட நினைவேந்தல் பூமியிலே ஆஹ் படுகொ**லை செய்யப்பட்ட மக்களுடைய பெயர்களையும் இந்த படுகொ**லை யாரால் செய்யப்பட்ட அந்த சம்பவத்தையும் அவர்கள் மக்கள் அமைதியாக அதை கற்களிலே பதிவு பூமியிலே ஆஹ் பதிவிட்டு கொண்டிருக்கின்ற பொழுது ஆரம்பத்திலே ஆஹ் வந்த ஆஹ் கொக்குவில் ஆஹ் போலீஸ் நிலையத்தைச் சேர்ந்த ஆஹ் சாஜன் பைசல் என்பவர் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தினார். அந்த குழப்பத்துக்கு அந்த குழப்பத்தை ஏற்படுத்தி அது ஒரு முருகலாக மாற்றி அவர் முற்பட்டார். அதன் பின்னர் ஆஹ் போலீசார் இந்த இடத்திற்கு வந்து இப்படி ஒரு வேலையை செய்ய முடியாது என்று சொல்லி சொன்னார்கள். ஆகவே போலீசாருக்கு நாங்கள் தெளிவாக விளங்கப்படுத்தினோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஒன்பதாம் மாசம் ஒன்பதாம் தேதி இந்த நான்கு கிராமங்களைச் சேர்ந்த நூற்றி எண்பத்தி நாலு பொதுமக்கள், அப்பாவி பொதுமக்கள், இராணுவத்தினர், ஊர்காவல் படை ஒட்டுக்குழுக்களினால் படுகொ**லை செய்யப்பட்டார்கள். அதற்கு கண்கண்ட சாட்சிகள் இருக்கின்றார்கள். அந்த படுகொ**லை செய்யப்பட்டவர்களிலே எண்பத்தைந்து பெண்களும் பத்து வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் நாற்பத்தி ரெண்டு பேரும் இருபத்தைந்து வயோதிகர்களும் படுகொ**லை செய்யப்பட்டார்கள். இந்த படுகொ**லை செய்யப்பட்ட சம்பவத்தை குறித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு அன்றைய இலங்கை நாட்டு ஜனாதிபதி சந்திரிகாவினால் அமைக்கப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்று அமைக்கப்பட்டது. இந்த ஜனாதிபதி ஆணைக்குழுவானது இந்த படுகொலையை விசாரிப்பதற்காக ஓய்வு பெற்ற நீதியரசர் ஆஹ் கே பாலகிருஷ்ணன் தலைமையிலே ஒரு ஜனாதிபதி ஆணை விசாரணை ஆணைக்குழுவை அவர்கள் அமைத்தார்கள். அந்த ஆணைக்குழுவிலே பாதிக்கப்பட்ட மக்களும் பாதிக்கப்பட்டவர், அதாவது வெட்டுப்பட்டு அந்த இராணுவத்தினால் வெட்டுப்பட்டு ஆஹ்.
உயிர் தப்பியவர்கள் பலர் சாட்சியம் அளித்தார்கள். அவர்கள் சாட்சியம் அளிக்கின்ற பொழுது மிக தெளிவாக சாட்சியத்திலே பதிவு செய்தார்கள். இராணுவத்தினர்கள், ஊர்காவல் படையினர், ஒட்டுக்குழுக்கள் தங்களை இந்த நூற்றி எண்பத்தி ஆறு மக்களை படுகொலை கொலை செய்தார்கள். அதற்கு படுகொலை நடைப நடப்பதற்கு ஆஹ் தொண்ணூறாம் ஆண்டு ஒன்பதாம் மாசம் ஒன்பதாம் தேதி ராணுவம் துப்பாக்கி முனையிலே இந்த கிராமங்களை சுற்றி வளைத்து பாய்ஸ் டவுன் ராணுவ முகாமிலே ஒரு பொது கூட்டம் மக்களுக்கு இருப்பதாக மக்கள் சமூகம் அளிக்கும்படி அழைத்து செல்லப்பட்டால் அவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள் என்பதையும், அன்றைய நாட்களிலே இந்த மட்டக்களப்பிலே ஆஹ் ராணுவ ராணுவத்திற்கு பொறுப்பாக இருந்த ஆஹ் கேப்டன் பாலசூரிய, கேப்டன் கேரத் விஜயநாயக்க, அது கேர்னல் பேர்சி பெர்னாண்டோ அவர்கள் இந்த அவர்களுடைய தலைமையில தான் இந்த படுகொலை சம்பவம் அரங்கேறியது என்பதை மிக தெளிவாக சாட்சியமாக சொல்லி அது ஜனாதிபதி ஆணைக்குழுவிலே அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதன் பின்னர் கொலம்பியா பல்கலைக்கழகம் ஆஹ் இந்த இந்த சம்பவத்தை ஆய்வு செய்து தங்களுடைய உத்தியோகத்தர்கள் மூலம் ஆய்வு செய்து இந்த இந்த சம்பவத்தை ஒரு இன அழிப்பு சம்பவமாக அவர்கள் பதிவு செய்திருந்தார்கள். அதாவது அரசினுடைய இன அழிப்பு சம்பவமாக பதிவு செய்திருந்தார்கள். அது மாத்திரமல்ல, அந்த அந்த இந்த சம்பவம் நடந்து ஒரு வருடத்தின் பின்னர் ஆஹ் கிழக்கு பல்கலைக்கழகத்திலே தங்கியிருந்த அமெரிக்க தேசத்தைச் சேர்ந்த ஒரு பெண் ஆராய்ச்சியாளர் நாலு வருடம் இந்த இடத்திலிருந்து ஆய்வு செய்து இந்த படுகொலையையும் அதனுடைய பின்னணியையும் இன அழிப்பையும் மிக தெளிவாக அறிக்கை சமர்ப்பித்தார். ஆகவே இந்த சம்பவம் என்பது ஒரு வெட்ட வெளிச்சமானது, உலகத்திற்கே தெரிந்த உண்மை. ஜனாதிபதி ஆணைக்குழுவினால் நியமிக்கப்பட்ட அந்த ஆணைக்குழுவினால் பதிவு செய்யப்பட்ட ஒரு விடயம். இதை கே அந்த தலைமை வகித்த கே பாலகிருஷ்ணர் அவர்கள் இதை ஜனாதிபதிக்கு இறுதி செய்து சமர்ப்பித்திருந்தார். ஆகவே இன்று வந்து போலீசார் சொல்லுகிறார்கள், நீங்கள் கொலை செய்தவர்கள் கொலை செய்யப்பட்டவருடைய பெயர்களை நீங்கள் பதிவு செய்யலாம், ஆனால் யாரு கொலை செய்தார்கள் என்று சொல்லி எழுத முடியாது. அது எப்படி எழுத முடியாது? ஆகவே நூற்றி எண்பத்தி ஆறு பேரை கொலை செய்தது யாரு? ஆஹ் அப்படி என்று சொன்னால் ஏன் அதை மறைக்கிறார்கள்? ஆஹ் இலங்கை ராணுவம் என்று சொல்லி அதை போட வேண்டாம். அப்படி போலீசார் வந்து தடுத்து அந்த நினைவு கல்லை பறித்தெடுத்து சென்றார்கள். கிட்டத்தட்ட ஒன்று ஒரு மனத்தியானம் இந்த மிகப்பெரிய பதட்டம் நிறைவேறியது. இன்றைய நாட்களில் நாட்டை ஜனாதிபதி தேர்தல் நடைபெறப் போகிறது. வர ஜனாதிபதி வேட்பாளர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள், அந்த நாட்டிலே தீர்வை கொடுப்போம், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் கொடுப்போம், எல்லாவற்றையும் செய்வோம் என்று சொல்லுகிறவர்கள் ஒரு படுகொலை சம்பவம் நிகழ்த்தியவர்கள் யார் என்று தெரிந்தும் அதனுடைய அவர்கள் அவர்களுடைய பெயர்கள் ஆணைக்குழுவிலே பதிவு செய்யப்பட்டும் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டும் அதை கூட செய்ய வேண்டாம், அதை கூட பொருத்த வேண்டாம் என்று சொல்பவர்கள் எப்படி இந்த மக்களுக்கு தீர்வை கொடுக்க போறார்கள்? இன்றைய நாளை பாருங்கள், இந்த இடத்திலே இந்த மக்கள் தங்களுடைய உறவுகள் நூற்றி எண்பத்தி ஆறு பேரை இழந்து அந்த அந்த வேதனை அந்த வலியை நினைவு கூறுகின்ற இந்த நாளிலே அதை தடுத்து போலீஸ் இலங்கை போலீசார் அதை தடுத்து அவருடைய உணர்வுகளோடு விளையாடி அவருடைய உணர்வுகளை இன்னும் அவருடைய உள்ளத்தை புண்ணாக்குகிறார்கள். இறந்த தங்களுடைய உறவுகளை நினைவு கூறுவதற்கு அஞ்சலிப்பதற்கு, அது சம்பவத்தை பதிவு செய்து அஞ்சலிப்பதற்கு இவர்கள் தடை ஏற்படுத்துகிறவர்கள்.
Papa,
இனி எப்படி வாழுகிறவர்களுக்கு உரிமையை கொடுப்பார்கள், இருக்க போறவர்களுக்கு எப்படி உரிமையை கொடுப்பார்கள்? ஆகவே இலங்கையிலே இலங்கையிலே தமிழர்களுக்கு நீதி கிடைக்கும் என்பதும் நியாயம் கிடைக்கும் என்பதும் முப்பது வருஷங்கள் முப்பத்தைந்து வருடங்கள் கடந்தும் இதற்கு நீதி கிடைக்கவில்லை. பாலகிருஷ்ணர் ஜனாதிபதி ஆணைக்குழுவிலே பாலகிருஷ்ணர் தெளிவாக ஓய்வு பெற்ற நீதியரசர் தெளிவாக சொல்லி நீதி கிடைக்கவில்லை. அதை கூட இன்று மூடி மறைக்க முற்படுபவர்கள் தமிழர்களுக்கு ஒருபோதும் நீதி கொடுக்க மாட்டார்கள். இலங்கை அரசு தமிழர்களுக்கு நீதியை கொடுக்காது. ஆகவே சர்வதேச விசாரணையும் சர்வதேச நீதிதான் தமிழர்களுக்கு தமிழர்களுக்கு ஈடாகும் என்பதையும், இந்த நாட்டிலே ஒற்றையாட்சியின் கீழே தமிழர்கள் வாழ முடியாது, இணைந்தும் வாழ முடியாது என்பதை அரசும் அரச இயந்திரமான போலீசும் அந்த அச்சுறுத்தல் மூலம் அரசும் அரச இயந்திரங்களும் இன்று வரை இந்த சம்பவம் மூலம் எங்களுக்கு மிக ஆணித்தரமாக சொல்லுகிறார்கள். அதைத்தான் இந்த சம்பவம் எங்களுக்கு எடுத்து காட்டியிருக்கிறது. ஆகவே இன்றைய நாளிலே போலீசார் வந்து ஆஹ் பலரை இங்கிருந்தவர்களை அச்சுறுத்தி அந்த நினைவுக்கல்லை உடைத்தெடுத்து பலரை கைது செய்து வாகனத்தில் ஏற்றினார்கள். மிகவும் மோசமா பெண்கள் இருந்தார்கள். அவர்களோடு கூட பெரிய ஒரு மோசமான முறையை நடந்து கொண்டு வாகனத்தில் ஏற்றி அவர்களை ஒரு அச்சுறுத்தல் விடுத்தார்கள். பின்னர் எல்லா இடத்திலும் வாக்குமூலம் பெற்றார்கள். அவர்களை வழக்கு தொடரப் போவதாகவும் வாக்குமூலம் பெற்றார்கள். இன்றைய பின்னரும் அந்த இன்றைய மாலை அந்த நினைவேந்தல் நிகழ்வை செய்வதற்காக இருக்கிறோம். ஆனால் பயத்தோடும் பதட்டத்தோடும் என்ன விடயத்தை போலீசார் செய்ய போகிறார்கள், அந்த நேரத்திலே மக்களை அவர்கள் கைது செய்ய போகிறார்களா அல்லது குழப்ப போகிறார்களா அல்லது அஞ்சலி நிகழ்வை மிக குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு பதற்றத்தோடும் குழப்பத்தோடும் இந்த மக்கள் வேதனையோடு இருக்கிறார்கள்.
ஏன்னா அதுவும் நீதிமன்றத்துல கொடுக்கப்பட்டதுதான். அதை எடுத்துட்டு வாங்க. பாலகிருஷ்ணன் ரிட்டையர் ஜட்ஜ் கொடுத்திருக்கார் நீதிமன்றத்துல. அந்த நீதிமன்றத்துல கொடுத்த ஆர்டர் எடுத்து நடத்துவி.
So we are team.